ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எத்தனை வருஷம் ஆனாலும், அதாவது இப்போ மேரேஜ் பண்ணி நிறைய பேர்த்துக்கு வந்து காரணமே இல்லாமல் கூட நமக்கு வந்து நாள்லாம் தள்ளி போகும். அதாவது நம்ம வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வாய்ப்புகள் வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். ஆனாலும் நம்ம ரிலேட்டிவ்லாம் கம்முன்னு இருக்க மாட்டாங்க. கல்யாணம் பண்ணால் அடுத்த மாதத்துலேருந்து நச்சரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன வீட்டில் விசேஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நச்சரிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பதில் சொல்லியே நம்மளால் முடியாது. ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் குழந்தையெல்லாம் தள்ளி போடணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தாலும் நம்ம ரிலேட்டிவ்க்காகவே நம்ம சீக்கிரமாக குழந்தையெல்லாம் பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ நம்ம வந்து என்ன தான் ட்ரை பண்ணாலும் நமக்கு வந்து இந்த மாதம் வந்து குழந்தை தங்காமையே போயிடுச்சு அப்படிங்கிறவங்களுக்கும், எனக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு, எனக்கு வந்து இன்னும் பேபி வந்து தங்கலை, அது எதனால் அப்படிங்கிறதும் நிறைய பேர் வந்து கமெண்ட்லையும் கேட்டுட்ருக்காங்க. நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம், ஓகேங்களா? பேபி pregnancy பற்றி நம்ம வீடியோலாம் நிறைய இது போட்டுட்ருக்கோம், அதுலேயும் கமெண்ட் வருது. ஸோ அதெல்லாம் பார்க்காதீங்க, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், ஓகேங்களா? இருந்தாலும் இப்போ இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா இது வந்து என்னுடைய ரிலேஷன் வந்து அவங்க வந்து பயன்படுத்தினது, ஓகேங்களா? அவங்க இது சாப்பிட்டனால தான் அவங்க வந்து சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு வந்து கிடச்சிது. ஸோ அவங்க சொன்னதை வச்சு நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக சொல்லலாம். எத்தனை பேரும் குழந்தைங்க இல்லாமல் தவிக்கிறாங்க, நம்ம இந்த ஒரு வீடியோ போட்டால் கண்டிப்பாக அவங்களும் வந்து சீக்கிரமாக கன்சீவ் ஆவாங்க அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண முழுசாக பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழந்தை பிறக்கணும், நம்ம எல்லா லாங்குவேஜ்லேயும் நம்ம வந்து இன்டர்கோர்ஸில் இருக்கோம், இருந்தாலும் நமக்கு வந்து பேபி தங்க மாட்டுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ அதெல்லாம் கவலையே விடுங்க. நான் வந்து சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிடலாம், ஓகேங்களா? இது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம இன்னும் சீக்கிரமாக வந்து தாய்மை அடையிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு ஒரு பெண்ணுனாவே ஒரு தாய்மை அடையிறது எனக்கு ரொம்ப நல்லது. ஸோ அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு வாங்க பார்த்தரலாம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வேறு ஒன்றும் இல்லைங்க, kalachikkaai, ஓகேங்களா? அந்த kalachikkaai வச்சு நம்ம என்ன செய்யலாம், நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக kalachikkaai சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை வந்து பிறக்கிறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது, ஓகேங்களா? இது சில பேர் இப்போ உள்ளவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நீர் கட்டி தைராய்டெலாம் வருது. இதனால் எங்களுக்கு எப்படி சீக்கிரமாக வந்து குழந்தை பிறக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குற கேட்டாலும் கேட்பீங்க. ஸோ நான் வந்து சொல்கிறேன், தைராய்டு நீர் கட்டி உள்ளவங்க வந்து கண்டிப்பாக இது சாப்பிட்லாம். அது வந்து உணவுப் பொருட்கள் பொறுத்து தான் நம்மளுக்கு தைராய்டு நீர் கட்டிலாம் வர்றது, ஓகேங்களா? kalachikkaai சாப்பிட்றதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் வந்து எளிமையாக நம்மளுக்கு கிடைக்குங்க.
இந்த kalachikkaai யை வந்து நல்லா பொடி செஞ்சு வச்சுக்கணும், ஓகேங்களா? நல்லா பொடி செஞ்சு வச்சுக்கணும். நம்ம நாட்டு மருந்து கடையிலே போனீங்கன்னா kalachikkaai யாக இருக்கும், அது பொடியாகவும் விற்பாங்க. நம்ம வந்து இது மாதிரி காயாக வாங்கி நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான முறையில் வந்து பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நமக்கு பவர் அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்க சான்ஸ் நிறைய இருக்குங்க. அடுத்தா பார்த்திங்கன்னா மிளகு தான். இந்த மிளகு வந்து நம்ம கடையில் குடிக்கக்கூடிய மிளகு தூள் பாக்கெட் அந்த மாதிரி வாங்க வேண்டாம். மிளகாக நம்ம வாங்கி ஃப்ரெஷ்ஷான முறையில் வந்து தூள் செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அந்த kalachikkaai இருக்கு இல்லைங்களா, அந்த kalachikkaai யை வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு மிளகு வந்து அரை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. kalachikkaai வந்து கொஞ்சம் கசக்கும், ஓகேங்களா? இருந்தாலும் நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைக்காக. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு நம்ம சேர்த்துக்கலாம். மிளகு வந்து காக்கும் போது உரைக்கும் தன்மை உடையதாக இதை ரெண்டு சாப்பிட முடியாது. இருந்தாலும் இது கூட நம்ம வந்து தேன் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. தேன் நீங்கள் கலந்து எந்த அளவுக்கு தேன் கலக்க முடியுமோ அந்த அளவுக்கு த கலந்து ஒரு ரவுண்டாக உருண்டை பிடிக்கிற மாதிரி வச்சுக்கணும், ஓகேங்களா? நம்ம வாயில் போட்டால் முழுங்குற ஸ்டேஜில் இருக்கணும். அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து கலந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொடியை நம்மளால் சாப்பிட முடியாது. தேன் வந்து கொஞ்சம் அதிகமாகவே விட்டு நல்லா சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி காலையில் வெறும் வயித்துல வந்து லேடிஸும் சரிங்க ஜென்ஸும் சரிங்க ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். அதே போல் நைட் டைம்லேயும் நம்ம வந்து இந்த பொடியை சாப்பிட்றனால நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக குழந்தை வந்து பிறக்கிறதுக்கு சான்ஸ். இது என்னுடைய ரிலேஷனில் ரிலேட்டிவ் வந்து ஒருத்தவங்க ட்ரை பண்ணாங்க, அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் தாயாகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உறுதின்னு நம்ம சொல்ல முடியும், ஓகேங்களா? வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.